இந்த சங்கிலி நாச்சியார் பிறந்தது ஞாயிறு அப்படிங்கிற திருத்தலம். ரெட் ஹில்ஸ்லாம் தாண்டி ஞாயிறுன்னு ஒரு திருத்தலம் உண்டு. அதாவது சூரிய பகவானுக்கு பிரத்யேக வழிபாடு நடக்கின்ற திருத்தலம். அங்கதான் பிறந்தாங்க இந்த அம்மா. ஆனா எங்க வந்தாங்க? திருவொற்றியூர்ல தியாகராஜ பெருமான் மேல இருக்கிற பக்தியின் காரணமாக, சிவபக்தியின் காரணமாக சிவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தோடு திருவொற்றியூர் திருத்தலத்திற்கு வந்தார்கள். இந்த ரெண்டு பேர்ல ரெண்டும் பாருங்க, ரெண்டும் தியாகராஜருடைய திருத்தலம். திருவாரூர்ல தியாகராஜர் விசேஷம், திருவொற்றியூர்ல தியாகராஜர் விசேஷம். இந்த ரெண்டு பேர்ல யாரை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படின்னா பரவை நாச்சியாரை காதலித்து கல்யாணம் செய்து கொள்கிறார் திருவாரூர் திருத்தலத்தில். அது கைலாயத்தில் என்ன நடக்கணுமோ அது இங்கே நடந்து போச்சு. அவருடைய என்ன ஆசையோ அது இங்கே நிறைவேறிவிட்டது, திருமணம் ஆகிவிட்டது. அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு திருவாரூரிலிருந்து புறப்பட்டு யாத்திரையாக திருவொற்றியூருக்கு சென்னைக்கு வருகிறார். திருவொற்றியூர் திருத்தலத்திலே இந்த சங்கிலி நாச்சியாரை பார்க்கிறார். அதாவது இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய வேலை அந்த அம்மா பண்றாங்க. ரெண்டு பேரும் பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் பூர்வ ஜென்ம வாசம் புரிகிறது. நாம் இருவரும் திருமணம் செய்ய பிறந்திருக்கிறோம் என்பது புரிந்தவுடனே இருவரும் பேசி திருமணம் செய்து கொள்கிறார்கள். என்னடா அந்த காலத்துல ரெண்டு கல்யாணமா அப்படி யோசிக்க கூடாது. இதெல்லாம் போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி. கடந்த ஜென்மத்தில் ஆசைப்பட்ட காரணத்தினால அது கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் நிகழ வேண்டும் என்பதற்காக இறைவனே அவர்களை பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறார். இங்க சங்கிலி நாச்சியாரோட கல்யாணம் நடக்கிறது. இங்க இருக்க திருவொற்றியூர்ல இருக்க தியாகராஜ பெருமானை வணங்கி அந்த ஈஸ்வரனை வணங்கி அந்த ஆலயத்திலேயே இருக்கார். சில காலம் போன பிறகு அவருக்கு திடீர்னு ஞாபகம் வருது, திருவாரூர்ல இருக்கிற பரவை நாச்சியாருடைய நினைவு வருகிறது, முதல் மனைவி. ஆக நம்ம திருவாரூர் போகலாமே, முதல் மனைவியை பார்த்து நாளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்க புறப்படலாம்னு தீர்மானிக்கிறார். அப்படி புறப்பட பிறகுதான் அந்த சங்கிலி நாச்சியார் சொல்றாங்க, நீங்க என்னை விட்டு பிரியக்கூடாது, நீங்க இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சங்கிலி நாச்சியார் சொல்கிறார்கள். இல்லை இல்லை, நான் போயிட்டு வந்துடுவேன், உடனே முடிச்சுட்டு வந்துடுவேன், யாத்திரை முடிச்சுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பிறவியில நீ ஒருத்தி தான் எனக்கு மனைவி, வேற எங்கேயும் நான் போக மாட்டேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன்னு ஒரு சத்தியம் செய்து கொடுங்கள்னு அந்த ஆலயத்துல பகவானுக்கு முன்னால் சத்தியம் வாங்கி கொண்டு, அது பெரிய கதை. அது ஈஸ்வரனே விளையாடுவார். அந்த சத்தியம் செய்து கொண்டு அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த தலத்தை விட்டு நகராம இருப்பார். திருவொற்றியூர்லேயே இருப்பார். ஆனால் நினைவு அங்கேயும் இருக்கும், பரவை நாச்சியார் மேலேயும் இருக்கும் நினைவு. அதன் பிறகு ஒரு காலகட்டத்தில் தானாக கிளம்பி விடுவார். திருவொற்றியூரிலிருந்து கிளம்பி விடுவார். செய்து கொடுத்த சத்தியத்தை மீறிய காரணத்தினால, ஏன்னா பகவானுக்கு முன்னாடி சத்தியம் பண்ணார், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சங்கிலி நாச்சியாருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார். அந்த சத்தியத்தை மீறின காரணத்தினால திருவொற்றியூர் தாண்டியவுடன் அவருக்கு ஒரு கண் பார்வை போகும், கொஞ்சம் போனா ரெண்டு கண் பார்வை போகும். சத்தியம் சத்தியம்ங்கிறேன்னு இன்னைக்கெல்லாம் சொல்லுவோம். இன்னைக்கெல்லாம் அப்படி சத்தியம்னா சக்கரை பொங்கல் அப்படின்னு, சத்தியம்னா சக்கரை பொங்கல் மாதிரிப்பா, நான் என்ன சத்தியம் பண்ணும் அப்படின்னு கேட்குறோம் இன்னைக்கு நம்ம. ஆனால் அதற்கு கிடைக்கக்கூடிய பலாபலன் தண்டனைகள் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமலே கிடைத்துக் கொண்டிருக்கும். பேசலாம், எவ்வளவு வேணாலும் பேசலாம். ஆனால் இறைவன் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல கர்மா என்பதும் உண்மை. நாமெல்லாம் இந்த பிறவியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கஷ்டப்படுகிறோம், வசதியாக இருக்கிறோம், பொண்ணு பிள்ளைகள் இருக்கு, பொண்ணு இல்லாம இருக்கு, கார் வச்சிருக்கோம், பைக் வச்சிருக்கோம், குடிசையில் இருக்காங்க. ஏன் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி காணப்படுகிறார்கள்? ஒரே நேரத்திலே பிறந்த குழந்தைகள் எல்லாம் ஒரே நட்சத்திரத்துல, ஒரே பாதத்துல, ஒரே வினாடி நேரத்துல பிறந்த குழந்தைகள் அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருப்பார்கள்னா கிடையாது. சொல்லும் இல்லையா, அப்பா இந்த நட்சத்திரமா ஓஹோப்பா ஓஹோன்னு இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. அந்த நட்சத்திரத்திலிருந்து கஷ்டப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் கர்மா தனது வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இந்த கர்மாவை நம்புவதுதான், கர்மாவின்படிதான் நமது வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நமது இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய அசைக்க முடியாத ஆணி வேர். அதுதான். நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா வேற வழி இல்லப்பா, கர்மா, நான் ஏதோ கஷ்டப்படணும், இப்ப பகவான் ஒரு காலத்துல எனக்கு நல்லது நிச்சயம் செய்வான் அப்படின்னு நம்பக்கூடியதுதான் கர்மா. இங்க பாத்தீங்க அப்படின்னா கிளம்பி போறார், சொன்ன வாக்கு மீறுகிறார். அதனால ரெண்டு கண் பார்வை இழந்து போகிறார். போகிற வழியில சிவனை பாடி ஒரு கண் பார்வையை முதல்ல வாங்குறார். பகவானிடம் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, பகவானை ஆனந்தமாக ஆராதித்தால், போற்றி வணங்கினால் நாம் எல்லாவற்றையும் பெற முடியும். ரொம்ப சுலபம் பகவானை வணங்குவது. வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா உன்ன மாதிரி ஆள் உண்டா, அப்பா எவ்வளவு அழகா காரியம் பண்ற வீட்டில் அப்படின்னு சொல்லி நம்ம பாராட்டுகளை வாங்குவது போல, பகவானை நல்ல மனசோட நாம் ஆராதித்தால், துதிகள் பாடினால், ஸ்லோகங்கள் சொன்னால், பாடல்கள் பாடினால் அவனும் மகிழ்ந்து நமக்கு அருளுவான். எல்லாம் கிடைக்கும் நமக்கு. இவருக்கு ரெண்டு கண் பார்வையும் கிடைச்சது. திருவாரூர் போறதுக்குள்ள ரெண்டு கண் பார்வையும் கிடைச்சது. அதாவது பக்தியில என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பக்தி என்ன அப்படின்னா தோழமை பக்தி அப்படின்னு சொல்லுவோம்.
அதாவது கடவுளை நமது தோழனாக நினைப்பது. இப்ப சிவபெருமான் கபாலீஸ்வரன் ரொம்ப ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? எங்கேயாவது போய் பைத்தியம் மாதிரி சிரிப்பாங்க, என்னடா கபாலீஸ்வரர் ஃப்ரெண்டா, அவரும் எங்கேயோ இருக்கார், கடவுள் அவர் அப்படிம்பாங்க. ஆனா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இருந்தது தோழமை பக்தி. அவர் எப்படி நினைச்சார்? சிவபெருமான தோழனாக நினைச்சார். அவருடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பகவான் கூட இருந்தார். அதை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, திருவாரூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் பார்க்க முடியும். திருவாரூர்ல இருக்கிற போது இந்த பரவை நாச்சியாருக்கும் கோபம், என்னடா பல காலம் நம்மள்கிட்ட இல்லை, இவர் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வர அப்படின்னு அந்த அம்மா கோபத்தோடு இருக்கிற போது அந்த அம்மாவோட கோபத்தை தணிப்பதற்காக சிவபெருமான தூது அனுப்புவாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். பா ஈஸ்வரா, போய் என் பொண்டாட்டி கொஞ்சம் ஏதாவது பண்ணி அவ என் மேல, அவ பார்வை என் மேல திரும்பும்படியா ஏதாவது நீ தான்ப்பா பண்ணணும் அப்படின்னு ஈஸ்வரன் சொல்லுவார். ஈஸ்வரனும் போவாராம். திருவாரூர் வீதிகளில் நடந்து பரவை நாச்சியார் இல்லத்திற்கு சென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக தூது போனவர் திருவாரூர் இறைவன். அப்படின்னா அவருடைய பக்தி எப்படி இருக்கு பாருங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பக்தி. அப்படிதான் அந்த இடத்துல பரவை நாச்சியாரோட ஒரு இணக்கமான சூழ்நிலை அவருக்கு கிடைச்சது. சோ அவரோட காலத்துல இந்த ரெண்டு மனைவியர்களோட வாழ்ந்து கடைசியா கைலாயம் செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது கரெக்டா அதே போல நடக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இவரோட முக்தியானது அப்படிங்கிறது ஆடி மாதத்தினுடைய சுவாதி நட்சத்திரம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பூலோகத்துல அவருடைய பணிகள் பூர்த்தியாகிவிட்டது, நீ மீண்டும் கைலாயத்திற்கு வரலாம் அப்படின்னு சிவபெருமான் ஆகப்பட்டவர் இவரை கூப்பிடுகிறார். யார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூப்பிடுகிறார். உன் வேலை முடிஞ்சு போச்சுப்பா, நீ புறப்படுவா கைலாயத்துக்கு அப்படின்னு அவரை கூப்பிடுகிறார். அப்ப எங்க இருக்கார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்? கேரளாவில் திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற திருத்தலத்துல இருக்கார். திருவஞ்சைக்களம்னு பேர். அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த சேரமன்னன் சேரமான் பெருமான்னு பேர், ஒரு ராஜா. ஆனா அவனும் பாத்தீங்கன்னா ஒரு நாயன்மார், அவனும் சிவனடியார். நீங்க 63 நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள் பார்க்கலாம். அந்த சேரமான் பெருமான் எக்கச்சக்கமான வசதிகளை இவருக்கு பண்ணி கொடுத்துருக்கான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு. ஏன்னா இவர் பற்றற்ற ஒரு துறவி சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவன் ராஜா, நிறைய பொருள்லாம் கொடுப்பானா. அந்த பொருள்லாம் நிறைய கொடுக்கிற போது பகவான் என்ன சொல்வாராம், நீ யாரிடமும் பொருள் பெறக்கூடாது. சிவபெருமான் சொல்லியிருக்காரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு, நீ எதுவும் வாங்கக்கூடாது. இவர் வாங்கிட்டார். இவர் வாங்கின பிறகு பயணிக்கிற போது ஒரு திருத்தலத்துல தனது பூதகணங்களை அழைத்து அத்தனையும் பறிச்சாராம் சிவபெருமான். பகவான் வாக்க நம்ம மீறுகிறோம் அப்படின்னா ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் பகவான் நம்முடன் இருந்து உணர்த்துவார். உணர்த்துவாங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு ஒரு கோயிலுக்கு போறோம், இப்ப நம்ம குலதெய்வம் கோவில்ல வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, போய் வருஷ கணக்கில் ஆச்சு, ஏதோ காரணம், பல காரணங்கள், 4 வருஷமா போக முடியல. நம்ம அதை சந்தோஷமா நினைக்க முடியுமா? முடியாது. என்னடா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு வீட்டில் இருந்தவரை அந்த அம்பாள் படத்தினுடையோ அந்த சுவாமி படத்தினுடைய பிரார்த்தனை பண்ணுவோம். சீக்கிரமா உன்னோட சந்நிதிக்கு வரணும், உன்னை தரிசனம் பண்ணணும், உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா அழைப்பானது நமக்கு தானா வரும். எந்த மனதில் அன்பும் கருணையும் அதிகம் காணப்படுகிறதோ அவர்களால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அது பக்தியிலே உண்டு. அப்படிதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இருந்த அந்த பக்தி, அன்பு, கருணை அதுதான் இறைவனை தூது போக வைக்குது. அவனோட காலம் பூர்த்தியான பிறகு பகவான் என்ன பண்றார்? அவரை கைலாயத்துக்கு கூப்பிட்டு வர்றதுக்காக ஒரு வெள்ளை யானை அனுப்புறார். அவர் கைலாயத்துக்கு கூப்பிட்டு வர்றதுக்காக. ஏன்னா அவருடைய பீரியட் முடிஞ்சு போச்சு. எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? 18 வருடங்கள் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்தார். வெறும் 18 வருடங்கள். அவருக்கு 18 வயசு இருக்கிற போது கைலாயத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பேர் அவருக்கு கிடைக்கிறது. அந்த வெள்ளை யானையில திருவஞ்சை களத்திற்கு போய் அந்த யானை போய் உங்களை சிவபெருமான் கைலாயத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை யானைக்கு தன் மேல அவரை அமர வைத்து கைலாயம் செல்கிறது வெள்ளை யானை. இவருக்கு மிகச்சிறந்த நண்பன் சேரமான் பெருமாள் மன்னன்னு சொன்ன, ரொம்ப நெருக்கம். அந்த மன்னனுக்கு தெரிகிறது தனது நண்பனாகப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் செல்கிறார், வெள்ளை யானையில் செல்கிறார் என்பது தெரிந்து அந்த ராஜா என்ன பண்றான்? தனது குதிரை, தனது பட்டத்து குதிரை, தான் பயணிக்கக்கூடிய குதிரையை அழைத்து அந்த குதிரையின் காதிலே நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி, என்னையும் நீ கைலாயம் அழைத்து செல்ல வேண்டும், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செல்கிறாரோ அவருக்கு பின்னால் நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த பட்டத்து குதிரை சேரமான் பெருமானை கைலாயம் அழைத்து செல்கிறது. இதே நேரத்தில் அந்த காலத்தில் வாழ்ந்த அவ்வை பிராட்டி, அவ்வை பிராட்டிக்கு தெரியுது சேரமான் பெருமான் கைலாயம் போறான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் போற, நம்மளும் கைலாயம் போகலாமே, இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் என்ன இருக்கிறது, நாமும் கைலாயம் செல்லலாமே என்று தனது இல்லத்திலே பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார். பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அந்த அம்மா. பிள்ளையாருக்கு பூஜை பண்றோம் அப்படின்னா எந்த பூஜையாக இருந்தாலும் எந்த வழிபாடாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்ய வேண்டும்.
நம்ம வீட்டில் காட்டுற ஆத்திர அவசரத்தை சுவாமி கிட்ட என்னைக்குமே காட்டக்கூடாது. கற்பூரத்தை எடுத்து சும்மா கடை கட்டு காமிச்சிட்டு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, வெளியில வண்டி வந்தாச்சு, கடை கடை கடன் மணி அடிச்சு வச்சுட்டு.